Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கொஞ்சம் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு கொள்ளு பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கொள்ளு பருப்பு வறுப்பட்டதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு 4 வரமிளகாய், 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 30 செகண்டுக்கு கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ கலந்து கொடுத்து எண்ணெயை வடிச்சிட்டு மிளகாய், பருப்பு எல்லாத்தையும் நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி முழுமையாக வதங்கிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறானதும் கொள்ளு பருப்பு, மிளகாய், பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து 2-3 பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் தக்காளி பழமும் சேர்த்து வெங்காயமும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கு. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் சத்தான சுவையான சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.